முட்டு வலி பத்து வருடத்துக்கு மேலே இருக்குது, நடக்க முடியல, டிசேபிள்டாக இருக்காங்க, சப்போர்ட்டு தேவைப்படுது. அதில் அது அது டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஃபார்ம்ட் ஆகிடுது. அந்த அந்த நார்மல் ஷேப்பே இல்லாமல் கால் இப்படி வளைஞ்சிரும். அந்த மாதிரி ஷேப்லாம் மாறுது அப்படின்னா பெஸ்ட்டு வந்து எந்த கால் ரொம்ப அஃபெக்டடாக இருக்கோ அதுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் காசு சும்மா மாத்திரை மருந்து வலி மாத்திரையே கொடுப்பாங்க, அந்த கார்ட்லேஜ் ரீஜெனரேட் பண்ணுறதுக்கு சில மருந்துகள் கொடுப்பாங்க. அது ஏர்லி ஸ்டேஜில் தான் அது ஒர்க் பண்ணுமே தவிர அட்வான்ஸ்டாக நீங்கள் போயிட்டு பத்து வருஷம் ஆகிட்டு ரொம்ப வலி இருக்குன்னா மெடிக்கலி ஃபிட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி, அது இப்போ வந்து ஒரு சாதாரண சர்ஜரி ஆகிட்டு நல்ல சென்டரை செலக்ட் பண்ணி ஒரு காலுக்கு பண்ணுங்கள். அதில் அது தேய்மானம் வந்து வராது. ஏன்னா அது ஆர்டிஃபிஷியல், உள்ளுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே ப்ராஸ்தட்டிக் மெட்டீரியல். இப்போ அது அது உரசும் போது ஒன்று ஒன்றுக்கு ஒன்று உரசுனா ஒன்றும் பெயினே வராது. ஏன்னா அதில் சென்சேஷனே இல்லை. அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் வலி இல்லாமல் ஒரு வாரம் பத்து நாளில் நடக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ரெண்டு மாதம் பயிற்சி கொடுத்தாங்கன்னா அவங்க பாட்டில் போயிட்டே இருப்பாங்க, நடந்துக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டு காலம் அஃபெக்டட்னா ஒவ்வொரு காலம் நீங்கள் சர்ஜரி பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு. மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் ஃபெயிலியர் இல்லை டிஃபார்ம் ஆகுது கால் அப்படின்னா பிறகு நீங்கள் வளைஞ்சு வளைஞ்ச பிறகு கால் வளைஞ்ச பிறகு நீங்கள் சர்ஜரி பண்ணாலும் அவ்வளோ எஃபெக்ட் கிடைக்காது. ஏர்லியர் the best. அது நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சர்ஜரி கிடையாது, ஈஸி தான். அது நியர்லி ஒன் லேக் செலவாகும்னு நினைக்கிறேன் ஒரு நீ ஜாயிண்ட்டுக்கு. பெர்மனன்ட் க்யூர், பெர்மனண்ட் ரிலீஃப். உங்களுக்கு அந்த பெயின்லேருந்து கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலீஃப் ஆயிடுவாங்க, நல்லா இருப்பாங்க. அதை அதை யோசிங்க. ஒரு நல்ல ஆர்த்தோ சர்ஜனை கன்சல்ட் பண்ணுங்கள்.